த கே ரீட்ஸ் மக்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறைய வீடியோ போடணுன்னு யோசித்து வச்சுட்டு இருந்தேன். ஆனால் அதில் வந்து நிறைய புத்தகங்களை பற்றி பேசணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையாக இருந்தது. ஆனால் முதல் முதல்ல வந்து ஒரு புத்தக திருவிழாவையே நம்ம வந்து வீடியோ போட்டால் என்ன அப்படின்னு தோணுச்சு. நான் வந்து திருவண்ணாமலை போயிருந்தப்போ நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருந்து இந்த புத்தக கண்காட்சி போட்டிருந்தாங்க. சரி வாங்க போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. இதோ புத்தக திருவிழாக்கும் வந்தாச்சு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே போயிட்டு நானும் பொழிலும் எங்களுக்கு தேவையான புத்தகங்களை நாங்கள் பார்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். அன்றைக்கி வந்து எனக்கு ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்ற ஐடியா இல்லை. பட் வந்து நம்ம சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறமா கண்டிப்பாக புத்தக திருவிழாலாம் போய் புத்தக திருவிழாவை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணணுன்ற ரொம்ப ஆசையாக இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி இங்கேயே இருக்கே, நம்ம இதை மறந்துட்டோமே அப்படின்னு நினச்சி இன்றைக்கி எல்லாருமே கிளம்புனோம். இன்றைக்கி வேறு எல்லாருக்குமே லீவாக இருந்தது. ஸோ எல்லாருமே பொறுமையாக கிளம்பி புத்தக திருவிழாக்குள்ளே வந்தாச்சு. பொன்னியின் செல்வன் அதுவும் நேற்று தான் ரிலீஸ் ஆச்சு. எங்கே பார்த்தாலும் பொன்னியின் செல்வன் தான் இருக்குது. இது வந்து என்ன பதிப்பகம்? பனசை பதிப்பகம். எல்லாமே ஓரளவு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா தான் இருந்தது. தலைவர் என்ன புக்குனே தெரில, அதை எடுத்து பார்த்துட்டு எல்லாத்தையும் தொட்டு தொட்டு பார்த்து அடுக்கிட்டு இருக்காரு. இது வந்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ். குழந்தைங்களுக்கான கலெக்ஷன்ஸ் நல்லாவே இருந்தது. கலர் புக்ஸ் ஆகட்டும், இல்லை ஸ்டோரி புக்ஸ் ஆகட்டும், எல்லாமே ஓரளவு நல்லா இருந்தது. இங்கே பெரிய விஷயமா என்ன நான் பார்த்தேன் அப்படின்னா, பழைய பதிப்பகங்களுடைய புத்தகங்கள் நிறைய கிடச்சிது. அதாவது வானதி பதிப்பகம், அப்போது இருக்கிற சாண்டில்யன் புக்ஸு, அந்த மாதிரி நமக்கு முன்னாடி இருந்த தலைமுறைகள் வாசிக்கிற புத்தகங்கள் வந்து இங்கே நிறைய அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 3வது ஸ்டாலும் 4வது ஸ்டாலும் வந்து சிவகுரு பதிப்பகம் போட்டிருந்தாங்க. இது வந்து 2 ஸ்டாலும் சேர்த்து என்ன சொல்ற மாதிரி இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா விதமான புத்தகங்களும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. போனீங்கன்னா அவசியம் இந்த ஸ்டாலை பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரீம்வேஸ் பதிப்பகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்டாலும் சேர்ந்த மாதிரி இது கடைசியாக இருக்கும் அந்த மண்டபத்திலே பார்த்திங்கன்னா. இதில் வந்து நிறைய இப்போ நிறைய வந்த புத்தகங்களுடைய மொழிபெயர்ப்புகள் நிறைய இருந்தது. The secret, மாபெரும் ரகசியம், அதுக்கப்புறம் பணக்கார தந்தை ஏழை தந்தை, அது மாதிரி நிறைய இருந்தது அந்த ஸ்டாலில். போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த மொழிபெயர்ப்பு ஸ்டாலை பாருங்கள். மொத்தம் 16 ஸ்டால் இருந்தது. அதில் வந்து ரொம்ப டாப் நாச் அப்படின்னு நான் சொல்லணும்னா அது அந்த 6வது 7வது ஸ்டால் தான். அங்கே குழந்தைங்களுக்கு தேவையான எல்லாமும் இருந்தது. அடுத்து இதை பாருங்கள், கரியர் புக்ஸ். இது வந்து நம்மளோட டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, டெட்டு படிக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அடுத்து மயிலவன் பதிப்பகம். இதுலேயும் நார்மலாக எல்லா இருக்கிற கனெக்ஷன்ஸ் மாதிரி தான் இருந்தது.
நம்மால் எல்லாத்தையும் புக்கையும் போய் எடுத்து பார்த்துட்டு படிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் சீன் போட்டுட்டு இருந்தார். இது வந்து இஸ்லாமிய புத்தக நிலையம். இங்கே வந்து திருக்குரான் புத்தகம் வந்து 50 ரூபாய்க்கே கிடைக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நம்மால் அவரோட புக் எடுத்துட்டார். எங்கே போனாலும் இந்த ஏபிசிடி தானே. இது ஒரு முக்கியமான ஸ்டாலுங்க, சாகித்யா ஸ்டால் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. இந்த சாகித்யா ஸ்டால் மட்டும்தான் இப்போ போட்டிருக்க 16 ஸ்டால்லையுமே 30% ஆஃபரில் கிடைக்குது எல்லா புத்தகங்களுமே. முக்கியமாக யுகபாரதியோட மொத்த கலெக்ஷன்ஸ் இருக்குது, கலைஞருடைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, அண்ணாவினுடைய பேருரைகள், அண்ணாவினுடைய கட்டுரைகள், கதைகள் எல்லாமே கிடைக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா 30% வந்து உங்களுக்கு ஆஃபரில் கிடைக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது இவங்களதுல. அகநானூறு, புறநானூறு எல்லாமே இருந்தது. நான் வந்து இந்த முறை எனக்கு ரொம்ப அகநானூறு மேலே ரொம்ப ஆசையாக இருந்தது பார்க்கும்போது. ஸோ இந்த முறை ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு அகநானூறு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுதான் வந்து மொழிபெயர்ப்புகள் நிறைந்த அந்த ஸ்டால். கடைசி அந்த ட்ரீம் வேஸ் பதிப்பகம் அது. நிச்சயமாக ஃப்ரீ டைமில் போய் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக உங்களால் உங்களுக்கு பிடிச்ச ஒரு புத்தகத்தை, ஒரே ஒரு புத்தகத்தையாவது நீங்கள் நிச்சயமாக தேர்வு செய்ய முடியும். ஆனால் என்ன, 3ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. மேபி இன்னும் கொஞ்சம் விளம்பரங்கள் கொடுத்துருந்தாங்கன்னா நிச்சயமாக நிறைய கூட்டங்கள் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் நாங்கள் இருந்த போதே அதுக்கப்புறமா என்ன ஸ்கூல் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. பொழில் பயங்கரமாக எக்ஸைட் ஆகி எல்லார் கூடயும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணான். நீங்களும் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.